அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மன்ற குழு பரிசீலித்து எடுத்த முடிவின்படி 19/6/2025 அன்று நடைபெறவுள்ள நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர்கள் பதவிக்கான தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அதிகாரப்பூர்வ வேட்பாளராக கழகத்தினுடைய பொதுச் செயலாளருடைய ஆணைக்கு கீழ்கண்டவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு நிறுத்தப்படுகிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒன்று, திரு IS Inbadurai BABL ex-MLA அவர்கள், கழக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர். திரு மா dhanapal MA ML MBA PhD ex-MLA அவர்கள், செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக அவைத்தலைவர், மாவட்ட ஊராட்சி குழு முன்னாள் தலைவர் என்பதை மகிழ்ச்சியோடு பொதுச் செயலாளருடைய அனுமதியோடு இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் தொடரும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். 2026 நடைபெறவுள்ள நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர்கள் பதவிக்கான தேர்தலின் போது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்திற்கு ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை வழங்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எப்போ சார்?
இதை மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர்கள் அறிவிக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ ரெண்டு பேர் இப்போ சமரசம் அவங்க கிட்ட அன்னைக்கு பொதுச்செயலாளர் சந்திச்சு அதை தான் பேசியிருந்தாங்களா? அன்னைக்கு 2 நாளைக்கு முன்னாடி சந்திச்சாரு NK Satish அவர்கள். அவங்க தொடர்ச்சியா பொது வெளியிலே கேட்டுட்டு வந்தாங்க. அவங்களுக்கு கொடுக்காம இந்த தடவை ரீடைன் பண்ணிக்கிட்டது ஏன் அதிமுகவே எடுத்துக்கிட்டு?
அதாவது ஏற்கனவே கூட்டணியில் இருந்த கட்சி தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம். ஏற்கனவே எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் 2026 தேர்தல் முடிந்த பின்பு மாநிலங்களவை உறுப்பினர் வழங்கப்படும் என்று கூறியிருந்தார்கள். அதை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். அவ்வளவுதான்.
இந்த எலெக்ஷன்ல
கூட்டணி தொடரும்.
இந்த எலெக்ஷன்ல இல்ல அப்படின்றது இந்த இடத்துல கேட்டாங்கல்ல, அவங்க தொடர்ச்சியா கேட்டுட்டு இருந்தாங்களே, அதனால கேட்டேன்.
இது கேள்வியே எழலை. ஏன்னா ரெண்டு வேட்பாளர் நாங்கள் அறிவிச்சிட்டோம், கேள்வியே எழலை. தேமுதிக ஏற்றுக்கிறது தான் இவ்வளோ அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.